நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
திங்கட்கிழமையன்று நாட்டின் தலைநகரான Delhi செங்கோட்டை அருகே உள்ள மெட்ரோ நிலையத்தின் 1ஆம் எண் கொண்ட கேட் பகுதியில் மாலை 6:52 மணியளவில் ஹரியானா பதிவு எண் கொண்ட ஹூண்டாய் i20 ரக கார் ஒன்று சிக்னல் அருகே வந்து நின்றதாகவும், அப்போது திடீரென காரில் இருந்து பெரும் சப்தத்துடன் வெடிப்பு ஏற்பட்டதாகவும் போலீசார் தரப்பில் கூறப்படுகிறது. மேலும் அருகே நிறுத்தப்பட்டிருந்த வாகனங்களுக்கு தீ பரவியதால் கொழுந்துவிட்டு எரிந்தன. எலக்ட்ரிக் ரிக்ஷா உள்ளிட்ட 22 வாகனங்கள் விபத்தில் சிக்கியது. இந்த விபத்தில் 13 பேர் உயிரிழந்ததாகவும் 24 பேர் காயமடைந்ததாகவும் தகவல் வெளியாகியுள்ளன. ஆங்காங்கே உடல்கள் சிதறி காணப்பட்டதால் அப்பகுதி பரபரப்பாக காணப்பட்டது. இந்த சம்பவம் குறித்து தகவல் அறிந்த போலீசார், தேசிய பாதுகாப்பு படை மற்றும் தேசிய புலனாய்வு முகமை குழுவினர் ஆகியோர் உடனே விரைந்தனர். காயமடைந்தவர்கள் அருகில் உள்ள LNJP மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். தீயணைப்பு வீரர்கள் தீயை அணைத்து மாலை 7:30 மணியளவில் நிலைமையை கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்ததாக கூறப்படுகிறது. சம்பவம் நடந்த இடத்திற்கு அருகில் வசிக்கும் ராஜ்தர் பாண்டே என்பவர் இதுகுறித்து பேசியபோது, நாங்கள் தீப்பற்றி எரிவதை பார்த்தோம். நான் தான் அதை மொட்டை மாடியிலிருந்து பார்த்தேன். அதன் பிறகு என்ன நடக்கிறது என்று பார்க்க கீழே வந்தேன். வெடி விபத்து ஏற்பட்ட போது மிகவும் பலத்த சத்தம் கேட்டது. கட்டிடத்தின் ஜன்னல் அதிர்ந்தது என தெரிவித்துள்ளார். மேலும் அதே பகுதியில் செங்கோட்டை அருகே கடை வைத்திருக்கும் ரஹ்மான் என்பவர் இதுகுறித்து பேசியபோது, வெடி விபத்து நடந்தபோது நான் கடையில் அமர்ந்திருந்தேன். நான் இதற்கு முன்பு கேட்டிராத அளவிற்கு பலமாக வெடி சத்தம் கேட்டது. அதுவும் 3 முறை வெடி சத்தம் கேட்டது. அதற்கு பிறகு அருகில் இருந்த அனைவரும் ஓடத் தொடங்கினர் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். அதே நேரத்தில் வெடி விபத்து நடந்த கார் ஹூண்டாய் i20 ரக கார் என போலீசார் தரப்பில் கூறப்படும் நிலையில் அங்கிருந்தவர்கள் அது மாருதி ஸ்விஃப்ட் ரக கார் என தெரிவித்துள்ளதால் அது என்ன வகையான கார் என்பது குறித்தும் விசாரணை நடைபெற்று வருகின்றது. காயமடைந்தவர்களை நலம் விசாரிக்க உள்துறை அமைச்சர் அமித்ஷா நேரில் சென்றார். பிரதமர் மோடியும் இந்த சம்பவம் தொடர்பாக உள்துறை அமைச்சர் அமித்ஷா மற்றும் அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்தி அடுத்த கட்ட நடவடிக்கைகளை விரைந்து மேற்கொள்ள அறிவுறுத்தினார். இந்த பயங்கர வெடி விபத்து நாட்டையே உலுக்கியுள்ள நிலையில் நாட்டின் முக்கிய நகரங்களில் பாதுகாப்பு நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன.
Delhi யில் மாலை இந்த சம்பவம் நடப்பதற்கு முன்பாக ஜம்மு காஷ்மீர் மற்றும் ஹரியானாவில் போலீசாரிடம் சிக்கிய மருத்துவர்களிடமிருந்து 2900 கிலோவிற்கும் அதிகமான வெடிமருந்துகள் கைப்பற்றப்பட்டது குறிப்பிடத்தக்கது. அந்த சம்பவத்திற்கும் இந்த குண்டு வெடிப்பு சம்பவத்திற்கும் தொடர்பு இருக்கலாம் என்று தகவல் வெளியாகியுள்ளது. ஆபரேஷன் சிந்தூரில் அழித்தொழிக்கப்பட்ட ஜெய்ஷ் இ முகமது பயங்கரவாத அமைப்பிற்கு ஆதரவாக கடந்த மாதம் 27ஆம் தேதி ஸ்ரீநகரில் போஸ்டர்களை ஒட்டியதாக கூறப்படும் குற்றச்சாட்டில் உத்தரப்பிரதேசத்தின் ஜஹாரான்பூரில் வைத்து காஷ்மீர் மருத்துவர் ஆதில் அகமது ரத்தர் என்பவரை போலீசார் கைது செய்தனர். அவர் கொடுத்த தகவலின் பேரில் ஜம்மு காஷ்மீர் மாநில போலீசார் தௌஜ் கிராமத்தில் உள்ள ஒரு வாடகை வீட்டில் இருந்து 350 கிலோ வெடிமருந்துகளையும் அனந்த்நாக்கில் அரசு மருத்துவக் கல்லூரியில் ரத்தருக்கு சொந்தமான லாக்கரில் இருந்து AK-47 ரக துப்பாக்கியையும் தோட்டாக்களையும் போலீசார் கைப்பற்றினர். இவரது கூட்டாளியாக செயல்பட்ட டாக்டர் முஜம்மில் ஜகில் என்பவரையும் போலீசார் கைது செய்தனர். ஹரியானாவின் பரிதாபாத்தில் உள்ள அவரது வீட்டிலிருந்து மொத்தம் 2563 கிலோ வெடிமருந்து பறிமுதல் செய்யப்பட்டது. அவர்களுடன் தொடர்புடைய பெண் மருத்துவரின் காரில் இருந்து துப்பாக்கியை கைப்பற்றிய போலீசார் இதுவரை 7 பேரை கைது செய்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். விசாரணைக்கு பின்பே இந்த கொடூர சம்பவத்தின் பின்னணியில் இருப்பவர்கள் யார், அவர்களின் நோக்கம் என்ன என்பது வெளியே வரும்.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.